ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் துப்பாக்கி ஏந்திய நபரால் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட இந்தியர்கள் இருவர் உட்பட பதினைந்துக்கும் மேற்பட்டோரை அதிரடி படையினர் மீட்டனர். துப்பாக்கி சண்டையில் தீவிரவாதி உட்பட இரண்டு பிணை கைதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சிட்னியில் உள்ள லின் சாக்லேட் கேஃபே உணவகத்திற்குள் திங்கட்கிழமை காலை துப்பாக்கியுடன் புகுந்த தீவிரவாதி பொதுமக்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்தார். இதனிடையே ஐந்து பேர் தீவிரவாதியின் பிடியில் இருந்து தப்பி வந்தனர். பிணை கைதிகளை பிடித்து வைத்துள்ள உணவகத்தில் வெடிகுண்டுகளை வைத்துள்ளதாக துப்பாக்கி ஏந்திய நபர் எச்சரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து உணவகம் அமைந்துள்ள மார்டின் பிளேஸ் பகுதியில் இருந்து மக்கள் முற்றிலுமாக வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் நேற்றிரவு உணவகத்திற்குள் புகுந்த அதிரடி படையினர் தீவிரவாதியுடன் துப்பாக்கி சண்டையில் ஈடுபட்டு பிணை கைதிகளை மீட்டனர். இந்த தாக்குதலின் போது தீவிரவாதி உட்பட இரண்டு பிணை கைதிகள் உயிரிழந்தனர். துப்பாக்கி சண்டையின் போது பிணை கைதிகள் சிலர் காயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பிணை கைதியாக பிடிக்கப்பட்ட ஆந்திராவை சேர்ந்த மென் பொறியாளர் விஸ்வகாந்த் அங்கிரெட்டியும் மற்றொரு இந்தியரான புஷ்பேந்த் கோஷ் என்பவரும் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். இதனை அவர்களது பெற்றோர்கள் உறுதிபட தெரிவித்துள்ளனர். பிணை கைதிகள் மீட்கப்பட்டதன் மூலம் சிட்னியில் சுமார் பதினாறு மணி நேரமாக நீடித்து வந்த பதற்றம் முடிவுக்கு வந்தது. பொதுமக்களை பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்தவர் ஈரான் நாட்டை சேர்ந்த மெயின் ஹரூன் மோனிஸ் என தெரியவந்துள்ளது. இதனிடையே அதிரடி படையினரின் தாக்குதலின் போது பலியான இரண்டு பேருக்கு அந்நாட்டு மக்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
In accordance with your will, who live and reign for ever and ever. Amen. The peace of the Lord be with you always. And with your spirit. Let us offer each other a sign of peace.